தமிழகம் ஆன்மீக பூமி. இது யாரு தடுத்தாலும் யாரு ரப்பர் போட்டு அழிச்சாலும் அழியாது. தமிழகத்தினுடைய ஆன்மீகம் 90% பேர் இந்துக்கள். கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவர்களும் ஆன்மீகவாதிகள் தான், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் தான். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இங்கே ஒரு மைக்ரோ அளவு தான் இருப்பாங்க. ஆக இது கடவுள் நம்பிக்கை உள்ள பூமி, தெய்வீக பூமி. இங்க திராவிட மாடல் தான் இல்ல. இது வரக்கூடிய காலகட்டம் ஆன்மீக மாடல், சனாதன தர்மத்தினுடைய எதிரொலி காவியினுடைய வாயிலாக காவி புரட்சி, காவியினுடைய ஆட்சி, ஆன்மீக ஆட்சி நடைபெறும். தமிழகத்திலே பல்வேறு இடங்கள்ல இந்து கோவில்கள் இடிக்கப்படுகின்றன, இந்து கோவில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுகிறது, இந்து கோவில் சிலைகள் திருடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த செயல்களை எல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டு இந்து அறநிலைத்துறை இருக்கிறது. 12 ஆண்டுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும். ஆனால் இந்து ஆலயங்களிலே, அரசாங்கத்திடம் இருக்கக்கூடிய ஆலயங்களிலே கும்பாபிஷேகம் சரிவர நடைபெறவில்லை. அதை நடத்த வேண்டும் என்று இந்து மகாசபா கோரிக்கை வைக்கிறது. இங்கே அவிநாசி பகுதியிலே உள்ள கோவிலுக்கு சொந்தமான நிலம், அதை அரசாங்கம் கிறிஸ்தவர்களுடைய மயான பூமிக்காக கொடுப்பதாக கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வரக்கூடிய அயோத்தியிலே ராமர் ஜென்ம பூமி ஜனவரி மாதம் 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பெருவாரியான இந்துக்கள் அந்த கும்பாபிஷேகத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்து மகாசபா கோரிக்கை வைக்கிறது. இங்கே தமிழகத்தில் இருந்து அகில பாரத இந்து மகாசபா சார்பிலே 5000 பேர் கலந்து கொள்வது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அயோத்தியோடு மத்திய அரசு நின்று போகாமல் காசி மதுராவையும் மீட்க வேண்டும். அதற்கான நடைமுறைகளிலே மத்திய அரசு ஈடுபட வேண்டும் என்று இந்து மகாசபா கோரிக்கை வைக்கிறது. நம்முடைய பாராளுமன்றத்திலே கலர் வெடிகுண்டிலே கலர் புகை வரக்கூடிய வெடிகுண்டை போட்ட செய்தி துயரமானது, துக்ககரமானது. அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும். இது போன்ற சம்பவம் எது பாராளுமன்றத்தில் நடவா வண்ணம் சரிபார்க்க வேண்டும் என்று இந்து மகாசபா கோரிக்கை வைக்கிறது. வரக்கூடிய 2026 தேர்தல் அது இந்துக்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும். தமிழகத்திலே ஒரு காவி புரட்சியை, காவியினுடைய ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வருவதற்காக அனைத்து இந்து இயக்கங்களும் இந்து இயக்க பிரதிநிதிகளும் பஜனை மண்டலிகளும் இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். 26 தமிழகத்திலே ஒரு காவி புரட்சி, காவியினுடைய ஆட்சி அமையும் என்று இந்து மகாசபா சொல்லிக் கொள்கிறது.